நடு ராத்திரியில் ராதிகா வீட்டு கதவை தட்டிய மாவட்ட செயலாளர்கள், அடுத்து நடந்தது? நடிகர் எம் ஆர் ராதாவின் மகளான ராதிகா சரத்குமார் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அறிமுகமான முதல் படத்திலேயே கலவையான விமர்சனங்கள் பெற்று ஒரு ஹீரோயினாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ள அரும்பாடுபட்டார். ஆனால் சில காலங்களிலேயே தன் கடுமையான உழைப்பினாலும் நடிப்பு ஆற்றலை வளர்த்து கொண்டும் முன்னணி ஹீரோயினாக தென்னிந்திய திரைப்படங்களில் வலம் வந்தார். தன் நடிப்பு திறனை நன்றாக வளர்த்து கொண்டு தமிழ் திரையுலகில் ஹீரோயினாகவும் குணச்சித்திர நடிகையாகவும் வலம் வந்தவர் சன் டிவியில் ஒளிபரப்பான சித்தி சீரியல் மூலம் சின்ன திரையிலும் தன்னுடைய ரேடான் புரொடக்ஷன்ஸ் மூலம் சீரியல் தயாரிப்பாளராகவும் கோலோச்சினார். அவரை பற்றிய பல தகவல்களை சமீபத்தில் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் யூடியூபில் பல நேர்காணல்களில் பேசி வம்பை விலை கொடுத்து வாங்கினார். அதில் அவர் முதல் திருமணம் பற்றியும் ஏன் சரத்குமாரை திருமணம் செய்தார் என்பது பற்றியும், சரத்குமாரை திருமணம் செய்தால் உன் காசு எல்லாம் அவன் அழித்து விடுவான் என்று சிவகுமார் கூறியதை பற்றியும் விலாவாரியாக அந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார். ராதிகா சரத்குமாரின் முதல் திருமணம் பிரபல மலையாள திரைப்பட நடிகரும் இயக்குனருமான பிரதாப் போத்தனோடு நடைபெற்றது. இரண்டு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர். அதன் பின்னர் தீவிரமாக தன் கெரியரில் கவனம் செலுத்திய ராதிகா சரத்குமார் நிறைய திரைப்படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தார். நடிகர் விஜயகாந்தை அவர் திருமணம் செய்ய எண்ணியதாகவும் ஒரு செய்திகள் அப்போது உலா வந்தன. ஆனால் அதற்கு நேர்மாறாக லண்டனில் பிரபல பிசினஸ்மேன் ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்தார் ராதிகா சரத்குமார். அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் ரயான். கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இரண்டாவது கணவரிடமும் அப்பொழுது விவாகரத்து பெற்று குழந்தையோடு தன் தாயாருடன் வசித்து வந்த ராதிகா சரத்குமார் கிழக்கு சீமையிலே போன்ற சிறந்த நடிப்பை அவ்வப்போது தந்து கொண்டிருந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சின்ன திரையில் சித்தி என்ற சீரியலில் முதன் முறையாக கால் பதித்தார். தன் சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் சித்தி சீரியலை தொடங்கிய ராதிகா சரத்குமாருக்கு பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்தது. அந்த சீரியல் மூலம் அவருக்கும் அவருடைய நிறுவனத்திற்கும் பணமழை கொட்டியதாகவே அக்காலகட்டத்தில் கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே பல கட்சிகளை சேர்ந்த முக்கிய பொறுப்புகளில் உள்ள பிரபலங்கள் ராதிகாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தனர். தாங்கள் இருக்கும் கட்சிகளுக்கும் நிறுவனங்களுக்கும் பண உதவி கொடுக்குமாறு தொடர்ந்து வற்புறுத்தியும் மிரட்டியும் வந்தனர். இதற்கெல்லாம் உச்சமாக இரவிலேயே முக்கிய கட்சிகளை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் தன் வீட்டின் கதவை தட்டி மிரட்டியும் அராஜகத்தில் ஈடுபட்டதால் தனக்கு ஒரு துணை தேவை என்றும் தனியாக இதுபோன்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது என்று நினைத்ததாலும் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என எண்ணினார்.
அவர் நினைத்த மாதிரியே கிடைத்தவர்தான் சரத்குமார். சரத்குமாருடன் ரகசிய போலீஸ், சூரிய வம்சம் போன்ற பல திரைப்படங்களில் ஒன்றாக நடித்திருந்து அவரின் கடன் பிரச்சனைகளை அறிந்து அதையெல்லாம் அடைத்து தனது மூன்றாவது கணவராக மணமுடிந்து கொண்டார் ராதிகா சரத்குமார். தன் திருமண பத்திரிகையை நடிகர் சிவகுமாருக்கு கொடுத்த போது சரத்குமார் உன் சொத்துக்களை எல்லாம் அழித்து விடுவார் என்று சிவகுமார் கூறியதாகவும் தமிழா தமிழா பாண்டியன் அந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்றில் ராதிகாவிற்கும் சரத்குமாருக்கும் திருமணம் நடைபெற்ற பிறகு சிவகுமாரை நேரில் சந்தித்து என்னை பற்றி இவ்வாறு எல்லாம் சொன்னீர்களாமே என்று நேரடியாகவே சிவகுமாரை பார்த்து சரத்குமார் கேட்டதாகவும் தமிழா தமிழா பாண்டியன் கூறியிருக்கிறார். தனியாக ஒரு பெண்மணியாக இருந்து குழந்தைகளையும் பார்த்து கொண்டு தன் நிறுவனத்தையும் வளர்த்து வந்த ராதிகா சரத்குமாருக்கு இது போன்ற மோசமான தொல்லைகள் நடைபெற்றதாலேயே அவர் மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார் என்ற செய்திகளை தமிழா தமிழா பாண்டியன் மூலம் கேட்டு தமிழ் சினிமா ரசிகர்கள் வேதனையடைந்திருக்கின்றனர்.